அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. மீண்டும் கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரஞ்சனி, ராத்திரி ஒரு 10:30 மணி இருக்கும். வழக்கம் போல நான் புஸ்தகம் படிச்சுட்டு இருந்தேங்க. அப்போ திடீர்னு போன் அடிச்சுது. இந்த நேரத்துல யாரு அப்படின்னு பார்த்தா ஏதோ புது நம்பரா இருந்தது. யாரு 10:30 மணிக்கு இந்த நம்பர்ல கூப்பிடுறது? தெரிஞ்சவங்களா இருந்தாதான் இந்த நேரத்துக்கு கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு போனை எடுத்து காதுல வச்ச உடனே அந்த கேட்ட வார்த்தை என்னை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. எலே, எப்படிரா இருக்க? கிட்டத்தட்ட 42 வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல என் காதுல விழுந்த வார்த்தை. அதுக்கப்புறம் ஒரு 10-11 வருடங்கள் தூங்க போற நேரம் தவிர மீதி நேரம் எல்லாமும் நான் காதுல கேட்டிருந்த வார்த்தை. ஆனா இடையில ஒரு 30 வருஷ காலம் எந்த விதமான தொடர்புமே இல்லை. மறுபடியும் அந்த குரலை கேட்ட உடனே எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. சந்தோஷத்தின் உச்சின்னு சொல்லுவாங்களே, அதுல இருந்தேன் நானு. ஆனா டக்குன்னு சுதாரிச்சுட்டு, ரஞ்சி எப்படி இருக்க அப்படின்னு. ஏலே, என்ன மறந்துட்ட பாத்தியா? ஏய், என்ன ரஞ்சி இப்படி சொல்ற? அது நான் உன்னை மறக்கவே இல்லை. உன்னை ஒரு நாள் கூட நான் நினைக்காத நாளே கிடையாது. அப்படியா? அப்ப என்ன தேடி கண்டுபிடிக்க வேண்டியது தானே? என்ன ரஞ்சி இப்படி கேட்கிற? 18 வயசுலயே கல்யாணத்தை பண்ணிட்டு திருநெல்வேலிக்கு போயிட்ட, அதுக்கப்புறம் சுத்தமா உன்கிட்ட டச்சே கிடையாது. நான் எப்படி உன்னை வந்து தேட முடியும்? ஆமா, நீ எப்படி என்ன கண்டுபிடிச்ச? அது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா? அது போன வாரம் ஒரு படம் பார்த்தேன்டே, அதுல நீ வந்து ஒரு பைத்தியக்கார டாக்டரா நடிச்சிருந்தியா? சைக்காட்ரிஸ்ட். எல்லாம் ஒண்ணுதான்ல, மாட்டுக்கு ஊசி போடுறவங்க மாட்டு டாக்டர் தான், நீ என்ன ஒன்னா சொல்லிட்டு போ. அப்புறம் என் பையனை கூப்பிட்டேன், டேய் அந்த பைத்தியக்கார டாக்டர் அவரை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு. யாருமா அதுன்னு கேட்டான். டேய் அவன் என்னோட பால்ய சிநேகிதன்டா அப்படின்னு. சரி அந்த படத்தை காமி அப்படின்னா என்னவோ போட்டோவை எடுத்தான். ஒரு 5 நிமிஷம் டே. அதுக்கப்புறம் பார்த்தா அதோ இதான் நம்பர்னு எடுத்து கொடுத்துட்டா. சரி நானும் வந்து ஃபோன் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்குதான் நேரம் கிடைச்சது. நீ எப்படி இருக்க? கல்யாணம் ஆயிடுச்சா? இத்தனை வருஷம் கழிச்சு கேட்க கூடாது, ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை பசங்க? ரஞ்சி கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு, ஒரே ஒரு பையன், அவன் தனி கொடுத்தனை வச்சிருக்கேன். பரவாயில்லடே, அப்ப நீயும் என்ன மாதிரி சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டியோ? ஆமா ரஞ்சி, 23 வயசுல அப்பா ஆயிட்டேன். அட பாவி, அப்போ இந்நேரம் தாத்தா ஆயிருக்கணுமே. இல்ல இன்னும் இல்ல, சும்மா இரு, 50 வயசுக்குள்ள தாத்தா ஆனா எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆமா நீ எப்படி இருக்க? உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? உனக்கு எத்தனை பசங்க? எனக்கு என்னடே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்க வீட்டுக்கார் வந்து மிலிட்ரியில இருந்து ரிட்டையர் ஆயிட்டு அதுக்கப்புறமா பேங்க்ல வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. போன வருஷம் அந்த வேலையும் விட்டுட்டாரு. இப்ப வீட்டுலதான் இருக்காரு. பையன் ஒரே பையன் தான் எனக்கும். அவன் படிச்சு முடிச்சுட்டு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பேர குழந்தை வேற இருக்கு. அது சரி, நீ எனக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கணும்லாச்சே. ஆமா, இப்ப எங்க இருக்க?
நான் அடையாறுல இருக்கேன். அடையாறுலையா? ஐயோ ரஞ்சி, எனக்கு உடனே பார்க்கணும் போல இருக்க, அட்ரஸ் இல்ல ஒண்ணு செய், வீடியோ கால்ல வரவா? இல்ல வேணாண்டே, இது வந்து என் பையன் மொபைலு, இன்னொரு நாள் பார்க்கலாம். அட்ரஸ் தானே தரேன், நானே கூப்பிடுறேன், நீ வா. உன் குரலை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கு மட்டும் இல்லையா ரஞ்சி? ஆனா என்ன, அவ்வளோ ஒன்னா பழகிட்டு உங்க அப்பா உன் கல்யாணத்துக்கு பத்திரிகை கூட வைக்கல எனக்கு, அதுதான் எங்க வீட்டுல ஒரே கஷ்டமா போச்சு. உடனே ரஞ்சி சிரிச்சா. பின்ன என்னடே பண்றது, உன் லவ் லெட்டரை பார்த்த பிறகு எப்படிடே உனக்கு வந்து பத்திரிகை வைப்பாரு. இது பாருங்க, நீங்க ஷாக் ஆகாதீங்க, எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ரஞ்சி என்ன சொல்ற, ஏன் லவ் லெட்டரா, நான் எப்ப எழுதினேன்? <laughs> அது ஒரு பெரிய கதை, நீ எழுதல, உன்ன மாதிரி நானே எழுதினேன். ஏய் என்ன விளையாடுறியா, என்னத்துக்கு என்ன மாதிரி லவ் லெட்டர் எழுதின? அது என்ன சொல்றதுன்னு தெரியலடே. அந்த நேரத்துல ஏதோ கிறுக்குறு, அதான் அப்படி பண்ணிட்டேன். அது சின்ன பிள்ளைங்க நம்ம ரெண்டு பேருமே ஒன்னா வளர்ந்தோமா, அப்பெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனா நம்ம 9வது படிக்கும் போது நம்ம 3வது வீட்டுல வந்து சேர்ந்தா பாரு விஜயா. ஆமா, நீ அவ பின்னாடியே சுத்த ஆரம்பிச்சியா? ஏ என்ன ரஞ்சி இப்படி பேசுற, அது உன்னோட பழகின மாதிரி தானே நான் அவளோடையும் பழகினேன். அது இப்ப தெரியுதுடே. ஆனா அப்ப வந்து என்னமோ தெரியல, உள்ளுக்குள்ள ஒரே பொறாம. அவ வேற என்னோட கொஞ்சம் அழகா இருந்தாளா, உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர விடக்கூடாதுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணல, ஆனா அது ஒண்ணும் சரிப்பட்டு வரல. அதுக்கப்புறம் +2 முடிச்ச உடனே எங்க அப்பா வேற என்ன காலேஜுக்கெல்லாம் போகக்கூடாது, வீட்லயே இருந்துட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல வேற சேர்ந்துட்டீங்க. ஆமா, அதுக்கு என்ன பண்றது? அதுதான் பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. எப்படியாவது உன்னை என் கூடயே வச்சுக்கணும்னு நினைச்சேன்டே. அது ஏன்னு அப்ப புரியல. அது நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே வளர்ந்ததுனால நீ எப்பவுமே என் கூட இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அப்போ இந்த கிறுக்கு பய உள்ள மனசு என்ன பண்ணுது, கல்யாணத்தை கட்டியோ அப்படின்னு ஏதோ ஒண்ணு உள்ளுக்குள்ளேருந்து சொல்லிச்சு. அப்பதான் அந்த சினிமாவெல்லாம் வேற பார்த்தோமா, அதனால சரி அப்ப லவ் பண்றோம்னு சொன்னா வீட்டுல கட்டி வச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சேன். அதனால என்ன பண்ண, நீ எழுதுன மாதிரியே ஒரு லவ் லெட்டர் எழுதி ஒரு புஸ்தகத்துக்குள்ள வச்சு டேபிள்ல வச்சுட்டு நான் நினைச்ச மாதிரியே எங்க அம்மா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, நான் எதிர்பார்த்த மாதிரியே கல்யாண பேச்சையும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஊர்ல இருந்து எங்க பாட்டியை கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்து நகைகள்லாம் ஆர்டர் கொடுத்தாரு. நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டே, சரி ரைட்டு, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நம்ம இவனுக்கு கட்டி வச்சிருவாங்க அப்படின்னு. ஆனா அப்புறம் தான் தெரியுது, ஊர்ல எங்க தூரத்து சொந்தம் குமார் மிலிட்ரியில இருந்தாரு, அவருக்கு சம்பந்தம் பேசியிருக்காங்க அப்படின்னு. கடைசியில தான் எனக்கே எது தெரியும். நான் எவ்வளவு சண்டை போட்டேன், ஆனா வீட்டுல ஒத்துக்கல. அப்புறம் எங்க அப்பாவும் அம்மாவும் ஒரே வார்த்தை சொன்னாவ, இந்த பாரு, இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கல அப்படின்னா நாங்க நாட்டுக்கிட்டு செத்துருவோம் அப்படின்னு. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, கழுத்தை நீட்டி விட்டேன். கல்யாணத்துக்கு போது நான் சந்தோஷமா இல்ல, ஒரு மாதிரி வசனப்படுதேன் அப்படின்னு அவர் பார்த்துட்டாருல. கல்யாணத்துக்கு அடுத்த நாள் என்ன கேட்டாரு, என்ன உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லையா அப்படின்னாரு. நான் எதுவும் சொல்லல. அப்புறம் ரொம்ப வற்புறுத்தி கேட்டாரு. நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வளர்ந்தோம், அவனை கட்டிக்கிடணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் லவ் லெட்டர்லாம் எழுதி வச்சேன். ஆனா எங்க அம்மா நாடானா உங்களுக்கு கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு. ஆனா அவர் கோவப்படலை, ரொம்பவே சாதாரணமா எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, இதெல்லாம் சாதாரணம், இப்போ உனக்கு அது தெரியாது, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னாருடே. அதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு லீவு முடிஞ்சு மிலிட்டரிக்கு திரும்பி போயிட்டாரு. 6 மாசம் கழிச்சு தான் வந்தாரு. ஆனா அந்த 6 மாச காலத்துல நிறைய கடுதாசி போட்டார்ல, நிறைய விஷயங்கள் அதுல எழுதியிருந்தார். அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, அது நான் உன் மேல ஆசைப்பட்டது வந்து அது காதல்னு சொல்ல முடியாதுல்ல. சின்ன பசங்க அது விளையாடிட்டு இருக்கும்போது பாதியில பிரிஞ்சு போயிட்டா ஒரு துக்கம் வரதானே செய்யும். அந்த மாதிரிதான் நீ எப்பவே என் கூட இருக்கணும்னு நினைச்சேன். சரி, அதுக்கு ஒரே வழி என்னன்னா நீ என்னை கட்டிக்கினாதான் அப்படின்னு நான் தப்பா கணக்கு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அவர் தான் எனக்கு புரிய வச்சாரு. 6 மாசம் கழிச்சு வந்த பிறகுதான் நாங்க உண்மையிலேயே புருஷன் பஞ்சாதி ஆனோம். ரஞ்சி, நிஜமாவே அவங்க ஹஸ்பண்ட் கிரேட், எனக்கு அவரை பார்க்கணும் போல இருக்கேன். பார்க்கலாண்டே, அவர்கிட்டயும் நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து நான் அன்னைக்கு சொன்ன இல்லையா, அவன் தான் வந்து அந்த பைத்தியக்கார டாக்டர் அப்படின்னு. அவரும் சொன்னாரு, வர சொல்றதானே அப்படின்னாரு. சரி சீக்கிரமே ஒரு நாள் உன்னை கூப்பிடுதேன் அப்படின்னவோ டக்குன்னு ஃபோன் கட் ஆயிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அவளே கால் பண்ணா. என்ன ரஞ்சி கட் பண்ணிட்டே, ஏதாவது பிரச்சனையான்னு. அட அது ஒண்ணு இல்லடே, அது பாத்ரூம் போகணும், வயசாயிடுச்சுல்ல, அப்படித்தான் வரும். அந்த விஜயா எங்க இருக்கான்னு தெரியல, நீ அவளை பாப்பியா அப்படின்னா. பாப்பா ரஞ்சி அப்படின்னு. அப்படியா, எங்க இருக்கா? எனக்கு கூட அவளை பார்க்கணும் போல இருக்கு. அப்படியா, வீட்டுக்கு வாயேன் பார்க்கலாம். ஒரு 2 செகண்ட் கழிச்சு தான் அவளுக்கே புரிஞ்சுது, அட திருட்டு கழுத, அப்ப நான் சந்தேகப்பட்டது சரிதான் போலன்னு. அட நீங்க 2 பேரும் தான் சேர்ந்து என் தலையை நல்லா உருட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு. என்னடா சொல்லுத அப்படின்னா, அது ஒண்ணும் இல்ல, அந்த காலேஜ் போகும்போது ட்ரெயின்ல தானே போவோம், அப்போதான் அவன் லவ் அப்படின்னா, சரி ரைட்டு காலேஜ் வேற சேர்ந்துட்டோம் லவ் பண்ணலாமே அப்படின்னு நானும் ஓகேன்ட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நான் அவகிட்ட கேட்டேன், ஆமா நாம அப்படிலாம் ஒன்றும் பழகலையே, அது என்ன திடீர்னு காலேஜ் போகும்போது உனக்கு லவ் அப்படின்னு கேட்டேன். சிரிச்சுக்கிட்டே சொன்னா, எனக்கும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஐடியாலாம் இல்லை, ஆனா இந்த ரஞ்சி இருக்கா பாரு, அவ வந்து உன்னை பார்க்கும்போது கடிச்சு தின்னுறா மாதிரி பார்ப்போம், அதனாலதான் வந்து எனக்கு அவ மேல பொறாம, சரி அவ வந்து உன்னை தட்டிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நான் உன்கிட்ட லவ் சொன்னேன். அடி பாவீங்களா, உங்க போட்டியில கட்சியில என்ன பலிகடா ஆக்கி போட்டீங்களே. அவளுக்கு என்னடா குறைச்சல், என்னை விட நல்லா அழகாத்தான் இருப்போம் அவ. ஆமா பக்கத்துல இருக்காளா கூப்பிடு. இல்ல ரஞ்சி, அது பையன் தனி கொடுத்தனா இருக்கான், அடுத்த மாசம் யூரோப் போறான், என்னடா ஏதாவது டூர் போறானா? இல்ல ரஞ்சி, அவனுக்கு ஆன்சைட் கிடைச்சிருக்கு, அதனால எப்படியும் ஒரு 3 வருஷம் ஆகும் அவன் திரும்பி வர்றதுக்கு. ஸோ அவனுக்கு தேவையான சாமானு, ட்ரெஸ்ஸு அது இதெல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் அங்க கிடைக்காத சில விஷயங்கள், கருவேப்பிலை பொடி அது இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக அவங்க போயிருக்கா அப்படின்னு. அப்போ தனியா தான் இருக்கியா வீட்டுல? ஆமா தனியா தான் இருக்கேன். இல்ல தனியா இல்ல, கூட வந்து துணைக்கு ரஷ்யன் மேஜர் ரொமனோவ் இருக்காரு. அட பாவி, கெட்டு போயிட்டியா? ஏய் ரொமனோவ்னா தெரியுமா உனக்கு? டேய் மிலிட்ரிகாரன் பொண்டாட்டிக்கிட்ட நீ இதை பத்தி எல்லாம் கேட்கலாமா? ஐயோ சாரி ரஞ்சி, மறந்தே போயிட்டேன் நானு. இவரு உன் அட்ரஸ் அனுப்பு, எனக்கு உன்னை வந்து பார்க்கணும். இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே. அது நீ ஒன்றும் கூப்பிட வேண்டாம், ஏன்னா பையன் வந்து ஆபீஸ் மீட்டிங் அப்படின்னு பிஸியா இருப்பான். இந்த நம்பர்ல இருந்து எப்ப கால் வந்தாலும் எடுக்கணும், புரியுதா? நான் பிஸியா இருக்கேன் அப்படி இப்படிலாம் கதை சொல்லக்கூடாது. என்ன ரஞ்சி இப்படி சொல்லுத? இப்பவே சேவ் பண்ணி வச்சுக்கிறேன், இந்த நம்பர்ல இருந்து எப்ப கால் வந்தாலும் எடுப்பேன். ஒருவேளை வண்டி ஓட்டின்னு இருக்கும்போது கால் வந்ததுன்னா அப்ப நான் அட்டன் பண்ண மாட்டேன், இறங்கிட்டு கூப்பிடுவேன், நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத. சரிடே, நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை வருஷம் இல்லையே. ஆமா நான் உன்னை கேட்கட்டா அப்படின்னா. என்ன ரஞ்சி தாராளமா கேளு, நமக்குள்ள என்ன? அந்த சொக்கா டவுசர் இன்னும் வச்சிருக்கியாடே? எனக்கு பகீர்னு ஆயிப்போச்சு. ஏய் ரஞ்சி, எந்த சொக்கா டவுசர் சொல்ற? என்னால தெரியாத மாதிரி முழிக்க. அது அஞ்சாப்பு படிக்கும்போது உங்க அப்பா உனக்கு தீபாவளிக்கு வாங்கி கொடுத்தாரு, ஒரு பிங்க் கலர்ல கோடு போட்ட சொக்கா, ஒரு டவுசரு. ஏ அது ஒண்ணு நீ ஞாபகம் வச்சிருக்கியா? சொல்லுடே, இருக்கா அது? இருக்கு ரஞ்சி, பத்திரமா வச்சிருக்கேன். ஆனா அது எப்படி உனக்கு தெரியும்? என்னடே நாம அப்படியா பழகினோம்? அதுக்கப்புறமா நீ அந்த சொக்கா டவுசர் போடவே இல்லடே. நானும் ரொம்ப நாளா கவனிச்சேன். சரி நீ எங்கேயோ எடுத்து வச்சிருக்க அப்படின்னு தெரியும், அதான் இப்ப இருக்கா அப்படின்னு கேட்டேன். எனக்கு அதை பார்க்கணும் போல இருக்குடே அப்படின்னா. ஏய் வரும்போது நான் கட்டாயம் கொண்டு வரேன் ரஞ்சி. சரிடே, மணி ஆயிடுச்சு, நீ படுக்கப்போ, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு கட் பண்ணிட்டான். ரஞ்சனி முத முதல்ல 8 வயசா இருக்கும்போது தாங்க நான் அவளை பாக்குறேன். அது ஒரு சின்ன காலனி, மொத்தமே ஒரு 5 வீடுகள் தான். எங்க வீட்டுக்கு பக்கத்து வீடுல புதுசா ஒரு குடும்பம், அவங்க வந்து திருநெல்வேலி சொந்த ஊரு. அவங்க அப்பா அம்மா 2 பேரும் கொஞ்சம் தள்ளி இருக்க ஒரு கிராமத்துல வாத்தியார் வேலை பாக்குறாங்க. அங்க குடுத்தனம் வராங்க. அப்போ பால் காய்ச்சிட்டு அவங்க அம்மா டீச்சர் பால் எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு வந்தாங்க. கூடவே ரஞ்சனியும் வரா. வந்த உடனே இது மாதிரி புதுசா குடுத்தனம் வந்திருக்கோம் அப்படின்னு பாலை கொடுத்தாங்க. அப்புறம் எங்க அம்மா அவங்களும் பேசிட்டே இருந்தாங்க. அப்புறம் சரி நாங்க வரோம் அப்படின்ட்டு போகும்போது, இருங்க டிஃபன் சாப்பிட்டு போகலாம், இப்பதான் வந்திருக்கீங்க. இல்ல இல்ல நாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்ன உடனே உடனே ரஞ்சனி இருக்காள, போய் சொல்லுதாவ, எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை, வெறும் கருப்பட்டி காப்பி மட்டும்தான் அப்படின்னா. எங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே, குழந்தையாவது விட்டுட்டு போங்க டீச்சர் அப்படின்னா. ஐயோ இல்ல இல்ல அது அவ சும்மா சொல்லுதா, அவங்க அப்பா வந்து ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இருக்கட்டும், குழந்தை தானே, சாப்பிட்டு போட்டோம். ஐயோ அவளுக்கு சாப்பாடு போட்டு கட்டுப்படி ஆகாதுங்க, அவ வயிற்றுல பல்லு முளைச்சவோ அது தின்னே தீப்பாவா அப்படின்னு இருந்துட்டு போட்டோம், குழந்தை தானே அப்படின்னு எங்க அம்மா அவளையும் என்னையும் உட்கார வச்சு டிஃபன் கொடுத்தாங்க. 2 இட்லி வச்ச உடனே ரஞ்சனியில அத்தை இன்னும் 2 வைங்க அப்படின்னா, எனக்கு 2 மட்டும் வச்ச உடனே அவ ரஞ்சனி கேக்குறா, ஏலே என்னலே 2 இட்லி, அத்தை இன்னும் 2 வைங்க அப்படின்னா, இல்லம்மா அவன் அதுக்கு மேல சாப்பிட மாட்டான். என்ன சாப்பிட மாட்டான், ஆம்பளை புள்ள சாப்பிடணும், வைங்க நீங்க, நான் சொல்லுதேன் அப்படின்னா. உடனே எங்க அம்மா, பத்தியாடா இவதான் உனக்கு சரியான ஆளு, பார் நீ 2ஓட நிறுத்தினியானா பொட்டை புள்ள கிட்ட தோத்து போயிட்டேன்னு சொல்லுவேன், இதுக்காகவாவது நீ 4 சாப்பிடணும் அப்படின்னாங்க. முக்கி முக்கி 3 இட்லி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ராத்திரி தூங்க போற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். இலை இலை இலைன்னு அவங்க அம்மா வேற திட்டுவாங்க, என்னடி இது ஒரு பொட்டை புள்ள ஆம்பளை பையனை போயிட்டு இலை இலைன்னு கூப்பிடுத அப்படின்னும் போது எங்க அம்மா சொல்லுவாங்க, கூப்பிட்டுட்டு போட்டேன் டீச்சர், இதுல என்ன இருக்கு, சின்ன குழந்தைங்க தானே அப்படின்னு. 3ஆப்பு படிக்கும் போது அவ வந்தாங்க. +2 வரைக்கும் ஒரே ஸ்கூல்ல தான் ஒரே கிளாஸ்ல ஒன்னா படிச்சோம். அது கொஞ்சம் ஓவர் குரோன் வில்லேஜ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா நாங்க பழகும் போது எங்களுக்குள்ள அந்த ஆண் பெண் பேதம் அப்படின்றதெல்லாம் தெரியல. அது என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்னா இல்ல, அந்த உறவுக்கு வந்து பெயர் சொல்ல முடியாதுங்க, அப்படிப்பட்ட உறவு அது. 11வது படிக்கும் போது அவங்க அப்பா சொந்த வீடு கட்டிட்டு ஒரு 4 தெரு தள்ளின்னு வச்சுக்கோங்களேன் போயிட்டாங்க. ஆனாலும் வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2-3 தடவையாவது நான் அங்க போவேன், அவன் இங்க வருவா, அந்த பாடத்துல சந்தேகம், அந்த ஸ்கூல்ல ஹோம்ஒர்க்கு இப்படின்னு போயிட்டு வந்துட்டு தான் இருப்போம். எந்த விதமான ஒரு விகல்பமோ வித்தியாசமோ எங்களுக்குள்ள இல்லை. ஆனா அவ கல்யாணம் ஆகி போயிட்டா, இனிமே வரமாட்டா அப்படின்னு தெரிஞ்சப்போ எனக்குள்ள ஒரு பெரிய வேக்குவம் கிரியேட் ஆன மாதிரி இருந்தது. மேபி அது கூட ஒரு ரீசனா இருக்கலாம். விஜி ப்ரொபோஸ் பண்ணப்போ நான் உடனே ஓகே சொன்னது. ஒரு கொழு கொம்பு இல்லாமல் அலைந்து கொண்டிருந்த கொடி மாதிரி நான் இருந்திருக்கேன். பட் அது வந்து ரஞ்சனி மேல எனக்கு ஆசை இருந்ததா அப்படின்னா சொல்ல தெரியல. நானும் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருந்தேங்க, ரஞ்சனி கிட்ட இருந்து கால் வரும் அப்படின்னு. இவ தான் என்னை கூப்பிட வேணாம் அப்படின்னு சொன்னா இல்லையா, சரி அவளுக்கு என்ன ப்ராப்ளமோ அதனால நான் ட்ரை பண்ணல. ஒரு மாசம் இருக்கும். ஒரு நாள் பகல் ஒரு 12 மணி அந்த நம்பர்ல இருந்து கால் வந்தது. உடனே எடுத்து ஹலோ அப்படின்னு அந்த எண்டுல, ஹலோ நான் ரஞ்சனியோட ஹஸ்பண்ட் பேசுறேன் அப்படின்னாரு. Such a great man. Sir சொல்லுங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னாரு. ஓஎஸ் தாராளமா, நீங்க வந்து உங்க அட்ரஸ் எனக்கு அனுப்புங்க, நான் வரேன் அப்படின்னு. இல்ல இல்ல நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. இல்லை சார் நான் அவ்வளவு தூரத்துல இருக்கேன், எதுக்கு உங்களுக்கு சிரமம் அப்படின்னு. நோ ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து ரஞ்சனி சொல்லியிருக்கா, நான் தான் உங்களை வந்து கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, நான் இன்னும் 1 ஹவர்ல அங்க இருப்பேன் அப்படின்னாரு. சரி ரைட்டு அப்படின்ட்டு அவருக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். ஒரு 1:30 மணிக்கு வந்தாரு. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் பேசியிருந்தோம். என்ன ஒய்ஃப் ஒன்றும் வரலையா அப்படின்னாரு. இல்லை அவனுக்கான பர்ச்சேஸ்லாம் இன்னும் முடியல, அவன் ஒரு 4 நாள் கழிச்சு தான் போறான் அப்படின்னு.
ரைட்டு வாங்க போலாம் அப்படின்ட்டு கிளம்பும் போது அந்த ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா அப்படின்னா, சாரி மறந்தே போயிட்டேன், உங்களுக்கும் தெரியுமா இந்த ட்ரெஸ்ஸோட கதை? அதெல்லாம் அவ சொல்லியிருக்கா. அது ஒரு நாள் நாங்க 5வது படிக்கும்போது ரஞ்சனி மழையில ஆடுறது அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப இஷ்டங்க. ரெண்டு பேருமா மழையில ஆட்டம் போட்டு வந்தோம். இவ வீட்டுக்குள்ள போன உடனே அவங்க அம்மா கட்டை எடுத்து அடிச்சிருக்காங்க. இவ அழுதுகினே எங்க வீட்டுக்கு வந்துட்டான். வந்த உடனே எங்க அம்மா தலையெல்லாம் தொடச்சி அது ட்ரெஸ்ஸை மாத்தணுமே, ஈர சொக்காயோட இருக்கால, அதனால என்ன பண்ணாங்க, என்னுடைய சொக்கா டவுசரை கொடுத்து இதை நீ போட்டுக்கடி அப்படின்னாங்க. அவளும் அதை போட்டுட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா வந்தாங்க. என்ன டீச்சர்னு, இல்ல குழந்தைய அடிச்சுட்டேன் விறகு கட்டையிலேன்னு. இப்படியா குழந்தைய போட்டு அடிக்கிறது? ஆனாலும் நீங்க ரொம்ப ஓவர் டீச்சர், ஸ்கூல்ல வந்து பசங்களை அடிக்கிற மாதிரியே வீட்டுல பசங்களை அடிக்கிறீங்களே. சரி எங்க இருக்கா அவ? ஈர சொக்காயோட இருக்கா. ஈர சொக்காலாம் இல்ல, அவனோட சொக்கா டவுசர் கொடுத்துருக்கேன், அதை போட்டுட்டு இருக்கா, இந்தாங்க இதை எடுத்துட்டு போங்க, அவ இப்ப வரமாட்டா, கோவத்துல இருக்கா அப்படின்னா. அது என்னவோ தெரியல, அந்த சொக்கா டவுசர் அதுக்கப்புறம் அவ கழட்டி கொடுத்த பிறகு நான் அதை போட்டதே இல்லை, பத்திரமா அப்படியே வச்சிருந்தேன். ரொம்ப வருஷங்கள் வச்சிருந்தேன். இன்ஃபேக்ட் இப்பவும் அதை பத்திரமா வச்சிருக்கேன். அது விஜய் கூட அப்பப்ப கேட்பா, அதென்ன இந்த சொக்கா எந்த காலத்திலயோ போட்ட சொக்கா, அதை நீ பத்திரமா வச்சிருக்க அப்படின்னு. இல்ல குழந்தையில நான் போட்ட சொக்கான்னு ஏதாவது ஒரு ஞாபகம் இருக்கணும் இல்லையா? குழந்தையிலனா ஒரு வயசு குழந்தையில போட்டதே ஏதாவது வச்சிருப்பாங்க, நீ என்ன வந்து 10 வயசுல 11 வயசுல போட்டதெல்லாம் வச்சிருக்கிய அப்படின்னு. ஆனா இன்னி வரைக்கும் அவளுக்கு என்ன ரீசன்னு தெரியாது. இந்த வீடியோவை பார்க்க மாட்டா அப்படின்னு நம்புறேன். அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பினோம். இவர் வந்து தாம்பரம் பக்கம் போனாரு. என்ன சார் அடையாறுலன்னு சொன்னா, ஆமா இல்ல இப்போ தாம்பரத்துலதான் இருக்கும் அப்படின்னாரு. அப்புறம் வீட்டுக்கு போனோம். போன உடனே பையன் வந்தா, அங்கிள் எப்படி இருக்கீங்க, உங்களை பத்தி அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க, ஆனா அன்னைக்கு அந்த சினிமால தான் முத முதல்ல உங்களை பார்த்தேன் அப்படின்னா. பேசிட்டே இருந்தோம். என்ன ரஞ்சனி ஒன்றும் காணோமே, சரி ஒருவேளை உள்ள வந்து ஏதாவது சமையல் பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அந்த பையில இருந்து ட்ரெஸ்ஸை கொஞ்சம் எடுக்கிறீங்களா அப்படின்னாரு. எடுத்தேன். ரஞ்சனி அப்படின்னு வாங்க அப்படின்னு உள்ள கூட்டு போனாரு. அங்க பெருசா ரஞ்சனியோட படம் மாட்டி வந்தது. அருண் நீங்களே அந்த ட்ரெஸ்ஸை அவ போட்டோக்கு முன்னாடி வச்சிருங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. சார் ரஞ்சனி, அது அவளுடைய கடைசி ஆசை அருண், அந்த ட்ரெஸ் அவ போட்டோ பக்கத்துல எப்பவுமே வச்சிருக்கணும் அப்படின்னு அவ ஆசைப்பட்டா. இது எப்போ என்ன நடந்தது? அது அடையாறுலன்னு சொன்னோம் இல்லையா, she was suffering from leukaemia. அதனால தான் அடையாறுல அங்க தங்கி இருந்தோம். உங்களை அந்த சினிமால பார்த்த உடனே உங்களோட எப்படியாவது பேசணும் அப்படின்னு அவ்வளோ துடிச்சிட்டு இருந்தான். அது பையன்தான் ஃபேஸ்புக்ல தேடி உங்க நம்பரை எடுத்து கொடுத்தான். நான் கூட சொன்னேன், சரி வாயம்மா ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவோம், விஜய் கூட அங்கதான் இருக்கேன்னு சொன்னீங்க, ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு.
இல்லைங்க, அது வேண்டாம். அவன் என்ன அன்னைக்கு எப்படி பார்த்தானோ அப்படியே அவனோட நெஞ்சில நான் இருந்துட்டு போறேன். இந்த கீமோ எல்லாம் பண்ணி தலைமுடியெல்லாம் கொட்டி போய் எலும்பும் தோலுமா வேண்டாம், இந்த உருவத்தை அவன் பார்க்க வேண்டாம். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட தயவு செஞ்சு அவன்கிட்ட சொல்லாதீங்க. அந்த நேரத்துல கூட அவன் என்னை பார்க்க கூடாது. நான் இன்னும் அந்த சின்ன பொண்ணாவே அவனுடைய நெஞ்சில என்னைக்குமே இருந்துட்டு போறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, அவன் அந்த ட்ரெஸ்ஸை ஒண்ணு வச்சிருக்கான், அதை மட்டும் வாங்கி என் போட்டோ பக்கத்துல நீங்க வச்சிடணும் அப்படின்னா. அதனாலதான் நான் அவங்க கிட்ட எதுவுமே சொல்லல. I'm sorry. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.